பழைய பாம்பு மற்றும் புத்திசாலி சேவல். ஒரு கிராமத்தில் ஒரு புத்திசாலி சேவல் இருந்தது. அது தினமும் காலையில் கொக்கர கோ என்று அலறி அனைவரையும் எழுப்பும். அந்த கிராமத்தில் ஒரு பழைய பாம்பு இருந்தது. அது எப்போதும் கோபமாகவும் சூழ்ச்சி செய்பவனாகவும் இருந்தது. ஒரு நாள் அது யோசிச்சது, இந்த சேவலை பிடிச்சு சாப்பிட்டா என் பிரச்சனை தீரும் என்றது. அதனால் அந்த பாம்பு இரவில் சேவல் தூங்கும் போது மெதுவாக அருகில் வந்தது. சேவல் தூங்கிக் கொண்டிருந்தாலும் அதன் சிறிய விழிகள் எப்போதும் விழிப்பாக இருந்தது. அது பாம்பை பார்த்தவுடன் அச்சமின்றி கூறியது, நீ என்னை சாப்பிட வந்தாலும் நான் பயப்படவில்லை. ஏனென்றால் என் புத்திசாலித்தனம் என்னை காப்பாற்றும். அதற்குள் சேவல் ஒரு சிறிய மணி ஒலியுடன் பாம்பை குழப்பியது. அந்த ஒலி கிராமத்திலுள்ள மற்ற பறவைகளையும் விழிப்பாக்கியது. எல்லோரும் சேர்ந்து பாம்பை விரட்டினார்கள். பாம்பு திகைத்து, இந்த சிறிய சேவலிடம் நான் தோற்றேன் என்று ஓடி மறைந்தது. சேவல் தன்னம்பிக்கையால் வெற்றி பெற்றது. எல்லோரும் அதைக் கொண்டாடினார்கள். நாம் சிறியவர்களாக இருந்தாலும் புத்தியும் நம்பிக்கையும் இருந்தால் எல்லா பிரச்சனையும் ஜெயிக்க முடியும்.